போன வருஷம் எல்லா இடத்துலையுமே ட்ரெண்டிங்கில் வந்த விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது நம்மளுடைய அமலா பாலோட விவாகரத்து விஷயம் தாங்க. அமலா பால் வந்துட்டு பா விஜய் டேரக்டர் இருக்கார் பார்த்தீங்களா, அவங்கள வந்துட்டு லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ற விஷயம் நமக்கு எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். கல்யாணத்துக்கு அப்புறமா வந்துட்டு அமலா பால் ஓரளவுக்கு வந்துட்டு நடிக்கிறதுக்கு முழுக்கு போட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா வந்துட்டு அம்மா கணக்கு படத்தின் மூலமாக மறுபடியும் நடிக்கிறதுக்கு வந்தாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு அவங்க நடிப்பதற்கு பா விஜயின் வீட்டார் வந்துட்டு சரியான ஒத்துழைப்பு கொடுக்காததுனால அவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்துட்டு சின்ன சின்ன மனக்கசப்புகள்லாம் ஏற்பட்டதுனால அமலாபாலும் பா விஜயும் வந்துட்டு பிரிய தான் முடிவெடுத்தாங்க. இது குறித்து இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு நீதிமன்றத்தில் விவாகரத்து மனு அளிச்சிருந்தாங்க. இந்த விவாகரத்து மனுவுக்கு போன வாரம் தான் வந்துட்டு நீதிபதிகள் தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அதாவது இவங்க ரெண்டு பேருக்குமே வந்துட்டு நிரந்தரமாக பிரிய, அதாவது விவாகரத்து கொடுத்து தீர்ப்பு வழங்கப்பட்டது. இதை தொடர்ந்து அமலாபால் வந்துட்டு அவங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு அவங்களோட ஃபியூச்சர், அதாவது அவங்களோட நடிப்பில் காமிச்சிட்டு இருக்காங்க. பா விஜய் வந்துட்டு அடுத்தடுத்து வேற படங்கள் வந்துட்டு இயக்கத்திற்கு சரியாகி போயிட்டாருங்க. விவாகரத்துக்கு முன்னாடியே வந்துட்டு அமலாபால் அவர்கள் வந்துட்டு தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ரொம்பவே கவர்ச்சி போட்டோஸ்லாம் வந்துட்டு செல்ஃபியா எடுத்து அப்லோட் பண்ணியிருந்தாங்க. தன்னுடைய நண்பருடன் நெருங்கி, அதாவது ஹக் பண்ற மாதிரியும் கிஸ் பண்ற மாதிரியும் நிறைய போட்டோஸ்லாம் எடுத்து அதையும் செல்ஃபிஸ்லாம் எடுத்து அதையும் வந்துட்டு அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வந்துட்டு அப்லோட் பண்ணி வச்சிருந்தாங்க. இது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்த வண்ணமாக இருந்துச்சு. சரி, ஓகே, இவங்க ரெண்டு பேருக்கு தான் இப்போ விவாகரத்து ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நினைச்சாலும் தற்போது பா விஜய்க்கு வந்துட்டு இரண்டாவது திருமணம் நடக்க போறதா வந்துட்டு அமலாபால் காதுக்கு எப்படியோ ஒரு செய்தி போயிருக்குங்க. ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்த அமலாபாலுக்கு இந்த செய்தி கிடைச்ச உடனே கேரவனுக்குள்ள போயிட்டு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மணி நேரம் பயங்கரமா கண்ணீர் விட்டு கதறி கதறி அழுதுருக்காங்களாம். எந்த அளவுக்கு இவங்க அழுதுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்க அழுகுறது வந்துட்டு கேரவனை விட்டு வெளியே கேட்குற அளவுக்கு அழுதுருக்காங்களாம். இதை தொடர்ந்து அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்த எல்லாமே வந்துட்டு பயங்கரமா அதிர்ச்சிக்குள்ளாயிருக்காங்க. எதுக்காக இந்த மாதிரி அமலாபால் வந்துட்டு கதறி கதறி அழுகுறாங்கன்ட்டு. அதுக்கப்புறமா கேரவன்லேருந்து வெளியே வந்த அமலாபால் வந்துட்டு யாருக்கிட்டையுமே சொல்லாம அவங்களுடைய வண்டி எடுத்துக்கிட்டு டேரெக்டாக வீட்டுக்கு போயிட்டாங்களாங்க. அதுக்கப்புறமா தான் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்ற விஷயமே அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்க எல்லாருக்குமே தெரிய வந்திருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். ஆனால் விவாகரத்து தான் ஆயிடுச்சு, எதுக்காக அமலாபால் இந்த அளவுக்கு கதறி அழுகுறாங்க அப்படின்றது தாங்க புரியாத புதிராகவே இருந்து வந்துட்டு இருக்கு. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.